வணக்கம் மக்களே. இந்திய ஆட்டோமொபைல் துறை ஒரு மிகப்பெரிய சரிவில் இருக்குது. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 7 லட்சம் கார்கள் இன்னமும் விற்பனை ஆகாமல் இருக்குது. தீபாவளிக்கு மிகப்பெரிய விற்பனை நடக்கும் அப்படின்னு சொல்லி கார் உற்பத்தியாளர்கள்லாம் எதிர்பார்த்தாங்க, கார் டீலர்கள்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அவர்களுடைய அந்த நிலையை வந்து அது பூர்த்தி செய்யலை. மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மாருதி நிறுவனம் அதனுடைய டிசைர் 4th generation மாடலை 6.5 லட்சம் ரூபாய்க்கு அறிமுகப்படுத்திருக்காங்க. அதுவும் ஒரு செடான் காரை 6.5 லட்சம் ரூபாய்க்கு பல்வேறு நவீன வசதியுடன் அந்த காரை அறிமுகப்படுத்திருக்காங்க. இது ஆட்டோமொபைல் துறையில் ஒரு புதிய ஊக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு கார் 6.5 லட்சத்தில் ஒரு பேஸ் மாடல் வருது அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய விஷயங்க. அது ஒரு செடான் கார், ஒரு முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனம் 6.5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு காரை வந்து லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுவும் நடுத்தர மற்றும் உயர் நடுத்தர மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகத்தான் அந்த நிகழ்வு பார்க்குறேன். இந்த 4th generation டிசைரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, புதுமையாக என்னென்ன விஷயங்களை அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க, இந்த வாகனத்தை இப்பொழுது புக் செய்தால் எப்போ இந்த வண்டி கிடைக்கும், எவ்வளவு புக்கிங் அமௌண்ட்டு, குறைந்தபட்ச புக்கிங் அமௌண்ட் எவ்வளோ, லோன்லாம் யார் யார் கொடுக்குறா, குறைந்தபட்சமாக நம்ம டவுன் பேமெண்ட் எவ்வளோ கொட்டணும், மேக்சிமம் எவ்வளோ லோன் கிடைக்கும், லோன் பெறுவதற்கு என்னென்ன தகுதிகள், சேலரி ஸ்லிப் இல்லாதவங்க எப்படி லோன் வாங்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். Maruti Suzuki ஒரு புகழ்பெற்ற நிறுவனம். இந்த நிறுவனம் தன்னுடைய 4th generation, அதாவது 4வது தலைமுறை டிசைர் வாகனத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது ஒரு செடான் வாகனம். இந்த வாகனத்தோட அறிமுக விலை, அதாவது ஆரம்ப விலை 6,50,000 அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திருக்காங்க. 6.49 lakhs, அதாவது 6,50,000 ரூபாய். இந்த விலை தொடர்ந்து இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அந்த நிறுவனத்துடைய முடிவுக்கு உட்பட்டது. ஏன்னா அவங்க ஆரம்ப விலையாக 6,50,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு முன்னணி நிறுவனத்துடைய செடான் பிராண்ட் வந்து 6.5 லட்சம் அப்படிங்கிறது தற்போதைய சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய விஷயம். மேலும் இந்த வாகனத்தில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 6 ரிஃப்ளெக்டர் ஹெட்லாம்ப் இருக்குது. அந்த ஹெட்லாம்ப் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து 6 ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிஃப்ளெக்டர் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஒளியோடைய பிரதிபலிப்பு தன்மை, அதன் மூலமாக பிரதிபலிப்பு ஏற்பட்டு சாலையில் விழக்கூடிய ஒளியின் அளவு, லைட்டுடைய அளவு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் 6 ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பம்பர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த குரோம், அந்த ஃப்ரண்ட் ஏர் வெண்ட் இருக்கு இல்லையா, அந்த பம்பரோட கூடிய அந்த அதெல்லாம் வந்து சும்மா அழகான டிசைன், ஃபண்டாஸ்டிக்காக ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. இளைய தலைமுறையை ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு டிசைனாகத்தான் நான் பார்க்கிறேன். மேலும் இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரி கேமரா இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஒரு கேமரா, பேக்கில் ஒரு கேமரா, ரெண்டு அவுட் சைடு ORVMல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 கேமராக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ 360 டிகிரி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இந்த 6.5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு 360 டிகிரி கேமரா கொடுக்குறது வந்து அது ஒரு பெரிய விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம். ஆனால் இந்த 15 inch cut dual cut alloy wheel வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடலில் தான் வருது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 163 mm கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ஒரு 163 mmங்கிறது வந்து ஒரு டீசெண்டான கிரவுண்ட் கிளியரன்ஸ். எந்த விதமான ஒரு இந்தியன் ரோட் கண்டிஷனுக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஸோ 163 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு டீசெண்டான கிரவுண்ட் கிளியரன்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷார்க் ஃபின் ஆண்டனா. ஸோ இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா BMW, Benz எல்லாமே இந்த ஷார்க் ஃபின் ஆண்டனா தான் பண்ணுறாங்க. பழைய மாடல் இந்த ஆண்டனா நீட்டிட்டு இருக்க டைப்பு கிடையாது. ஸோ இன்பில்ட்டாகவே அந்த ஷார்க் ஃபின் ஆண்டனா கொடுத்துட்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சன் ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமாக இதில் வந்து சன் ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஆனால் சன் ரூஃப் ஒரு எஸ்யூவியில் இருக்கிற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிறதா இதில் ஒரு மீடியமாக ஒரு அந்த வெஹிக்கிள்க்கு ஏற்ற அளவுக்கு ஒரு ஸ்மால் ஒரு டீசெண்டான ஒரு சன் ரூஃப் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அந்த சன் ரூஃபும் அதுக்கு கீழே உள்ள லிட்டுமே சேர்ந்து போகும். அதுக்கப்புறம் க்ளோஸ் ஆன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதை தான் வந்து இழுக்கணும். ஸோ இந்த மாதிரியான டைப்பில் வந்து ஒரு சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. பிட்டி லிட்டில் டீசெண்டான ஒரு சன்ரூஃப். மேலும் இதில் வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த கிளியர் லென்ஸ் டெயில் லேம்ப், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெயில் லேம்ப் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ரொம்ப ஒரு கிளியர் லென்ஸாக இருக்குது. எங்கேருந்து பார்த்தாலுமே ஒரு பிரதிபலிக்கக்கூடிய அளவில் மிக அழகாக கொடுத்துருக்காங்க. மேலும் இதில் ஒரு டிசப்பாயின்மெண்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியரில் வாஷர் வைப்பர் வந்து வரல. ஸோ இது வந்து ஒரு இந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறையாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக வாகனம் ஓட்டி பழகிறவங்க, புதுசாக வண்டி எடுக்கிறவங்களுக்கு வந்து ரியர் வாஷர் வைப்பர் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மழைக்காலங்களில் அந்த வாகனத்தை எடுக்கிறதுக்கு, அவங்களுக்கு இயக்குவதற்கு, ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த டாப் எண்ட்லேயே வந்து அந்த ரியர் வாஷர் வைப்பர் இல்லை அப்படிங்கிறது ஒரு டிராபேக்காக தான் நான் பார்க்கிறேன். அடுத்து இன்டீரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. ரியர் சீட்டை பொறுத்த வரைக்கும் ரியர் சீட்டில் 2 அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் தான். ஆனால் ஆக்சுவலாக 3 பேர் உட்காரலாம், ஒரு மூணாவது நபருக்கு உண்டான ஹெட்ரெஸ்ட் இல்லை. மேலும் வந்து சென்டரில் இருக்க ஆம்ரெஸ்ட்டில் 2 கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் பிரிட்டி டீசெண்டாக இருக்குது. லெக் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, டீசெண்டான லெக் ரூம் தான். ரொம்ப ஒன்றும் பெரிய அளவுக்கு லெக் ரூம்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ரொம்ப டீசெண்டான ஒரு லெக் ரூம் தான். பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தட்டாது. முன்னாடி டிரைவரோ கோ பேசஞ்சர் கோ டிரைவரோ இருக்கும்போது அந்த அவங்க அட்ஜஸ்ட் பண்ணாலுமே பின்னாடி இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவில் தட்டாது. ஏன்னா முன்னாடி அவங்க அதுக்கு தேவையான இடத்தை கொடுத்துருக்காங்க. ரொம்ப டீசெண்டான லெக் ரூமும் ஹெட் ரூம் அப்படின்னு தான் சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ரியர்லேயுமே வந்து ஏசி வென்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பின்னாடி இருக்கிறவங்களுக்கு அந்த ஏசி கூலிங் வரல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தவிர்க்கும். ஸோ பின்னாடியுமே வந்து கூலிங் வந்து நல்லா சூப்பராக வருது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டியூயல் டோன் டேஷ்போர்டு. அந்த டிரைவர் சீட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் அந்த டிரைவரில் அந்த டியூயல் டோன் டேஷ்போர்டு கொடுத்துருக்காங்க. அந்த சில இடங்களில் அந்த உட்டன் ஃபினிஷ் இருக்குது. பட் அது actually not a real wood, அது மாதிரி வுட்டு மாதிரியே ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரொம்ப டீசெண்டாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க, டச்சில் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ப்ரிட்டி டீசெண்டாக தான் இருக்குது. ரொம்ப வந்து ஏன்னா இந்த 6.5 லட்ச ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு 9 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட்டு எல்லாமே கொடுக்குறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ 9 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் ரொம்ப அருமையாக இருக்குது. அடுத்து FATC full automatically temperature control கொடுத்துருக்காங்க. அதனுடைய டிஸ்பிளேயும் பார்த்தீங்கன்னா மிக சிறிய அளவில் தான் இருக்குது, ரொம்ப பெரிய அளவுலலாம் இல்லை. அதுவுமே டீசெண்டாக தான் இருக்குது. ஒயர்லெஸ் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் சார்ஜருமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸில் வந்து ஒரு பெரிய விஷயம். இந்த ஒயர்லெஸ் சார்ஜிங் ஃபீச்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வெஹிக்கிளில் தான் இருக்கும். பட் இந்த ப்ரைஸ் பேண்ட்லேயே வந்து ஒயர்லெஸ் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் சாக்கெட் போட்டு நீங்கள் சார்ஜ் பண்ணுற அந்த ஃபெசிலிட்டியுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் பாட்டம் ஸ்டீரிங் வீல். ஃப்ரண்ட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து ஸ்விஃப்ட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த flat bottom steering wheel. So வயிற்றுல வந்து தட்டாது. ஸோ இந்த ஃப்ளாட்டை இருக்க பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும். அதுவுமே ரொம்ப அருமையாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த வாகனத்தை ஓட்டி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, இந்த ஸ்டீரிங் கண்ட்ரோல் வந்து சில இடங்களில் ஒரு வைப்ரேஷன் வந்து எனக்கு தெரியுது. மேலும் NVH, அதாவது நம்ம ஓட்டும் போது டிரைவர் கேபினில் நாய்ஸ் இல்லாமல் சைலண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து ப்ரிட்டி டீசெண்டாக கொடுத்துருக்குறாங்க. ஒன்றுமே பெரிய அளவில் உள்ளெல்லாம் வந்து ஒன்றும் நாய்ஸ்லாம் கேட்கல. பட் ஆனால் மூவ்மெண்ட்டில் இருக்க நாய்ஸ் நமக்கு வெளியே கேட்குது. பட் அந்த நாய்ஸ்லாம் வந்து உள்ளே வந்து பெரிய அளவுக்கு வரல அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. 6 ஸ்பீக்கர்ஸ் ப்ளஸ் 2 ட்வீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து நம்மள இம்மென்சிவ் குவாலிட்டி, நல்ல சூப்பரான குவாலிட்டி தான். அந்த ப்ரைஸ் பேண்டுக்கு நல்ல அழகான குவாலிட்டி தான். இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் 1.2 லிட்டர்ஸ் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இது 3 சிலிண்டர் இன்ஜின். ஸோ இந்த 3 சிலிண்டர் இன்ஜின் அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதில் பாசிட்டிவான திங்ஸும் இருக்குது, நெகட்டிவான திங்ஸும் இருக்குது. ஸோ 4 சிலிண்டர் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்து ஒரு நல்ல இது கொடுக்கும் உங்களுக்கு, இன்ஜின் தம் அப்படிங்கிறது 4 சிலிண்டரில் இருக்கும். பட் இப்போ வர்றது எல்லாமே ஏன்னா இந்த ப்ரைஸில் அவங்க 4 சிலிண்டர் போட்டாங்கன்னா அவங்களால அந்த காஸ்ட்டை வந்து மேட்ச் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் 3 சிலிண்டர் வந்திருக்கலாம். அந்த இன்ஜினியரிங் ஆஸ்பெக்டை பொறுத்த வரைக்கும் 3 சிலிண்டருக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணுது. மேலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் இருக்குது. இது வந்து ஸ்விஃப்ட்டில் வரக்கூடிய இன்ஜின் தான். இப்போ வந்து ஸ்விஃப்ட்டில் வரக்கூடிய அதே இன்ஜின் தான். இதில் வந்து 81 bhp with 112 nanometre torque வந்து வருது. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். 81 bhp with 112 nanometre torque கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து இதில் மேனுவல் கியர் பாக்ஸும் இருக்குது, ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸும் இருக்குது. ஸோ இந்த ஆட்டோமேட்டிக் சொல்கிற மைலேஜ் தான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். பொதுவாக ஆட்டோமேட்டிக்கு பொறுத்த வரைக்கும் மைலேஜ் வந்து குறையும். இவங்க ஆட்டோமேட்டிக்கு ஜாஸ்தி சொல்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்கு 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும், மேனுவலுக்கு வந்து 24 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு பெட்ரோலுக்கு சொல்கிறாங்க. மேலும் வந்து சீட்டுலாம் பார்த்தீங்கன்னா அழகான ஃபேப்ரிக் சீட்டு தான், எங்கேயுமே வேறு மெட்டீரியல் எதுவுமே யூஸ் பண்ணலை. 100% ஃபேப்ரிக் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. சஸ்பென்ஷன் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. மேலும் இந்த டிசையர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வெர்ஷன்லேயே வருது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான நான் ஒரு விஷயமா பார்க்குறேன். மேலும் இவங்க சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சிஎன்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 34 கிலோமீட்டர் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த மைலேஜ் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏனென்றால் மேனுவலில் 24 போகுங்கிறாங்க, ஆட்டோமேட்டிக்கில் 25 போகிறாங்க. சிஎன்ஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சிஎன்ஜிக்கு 34 கிலோமீட்டர் வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஒரு 6.5 லட்ச ரூபா பட்ஜெட்டு சிஎன்ஜி வெர்ஷன் எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ சிஎன்ஜி போட்டிங்கன்னா 34 கிலோமீட்டர் போகணும். அட்லீஸ்ட் ஒரு பேர் மினிமம் ஒரு 28 30 போகும். ஸோ இது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். ஒரு டைம் டேங்க் ஃபுல் பண்ணிங்கன்னா 650லேருந்து 700 கிலோமீட்டர் சாலிடாக போகும். சென்னையில் எடுத்திங்கன்னா நேராக திருநெல்வேலியிலேருந்து நாகர்கோவில் வரைக்கும் சூப்பராக போயிட்டு வரலாம். ஒரு டீசெண்டான ப்ரைஸில் உள்ள வெஹிக்கிள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மேலும் இந்த வாகனத்துடைய டெலிவரி கமிட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய 2 வாரங்களில் தான் அவங்க வந்து புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னும் வந்து எந்த டீலருமே வந்து புக்கிங் எடுக்கலை. சில முன்னணி டீலர்களுக்கு மட்டும், அதாவது சோவேர் ட்ரெடிஷ்னல் டீலர்ஸ் அவங்களுக்கு மட்டும் சில வந்து புக்கிங் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான டீலர்களில் இன்னமும் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணலை. வரக்கூடிய நாட்களில் வந்து அவங்க புக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து மெட்ரோ நகரங்களில் இருக்கக்கூடிய சில முக்கியமான டீலர்கள்லாம் வந்து புக்கிங் எடுத்துட்டாங்க. மிகப்பெரிய அளவில் புக்கிங் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. ஸோ எவ்வளவு புக்கிங் வந்திருக்கு அப்படிங்கிறத மாருதி நிறுவனம் இன்னமும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. விரைவில் அவர்கள் வந்து அறிவிப்பாங்க. ஏனென்றால் இந்த வாகனம் நடுத்தர மற்றும் உயர் நடுத்தர மக்களை கண்டிப்பாக கவரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து. ஏன்னா ப்ரைஸ் அவ்வளோ அட்ராக்டிவான ப்ரைஸ். 6,50,000 ரூபாயில் ஒரு செடன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24, 25, 34, சிஎன்ஜிலாம் 34 கிடைக்குதுன்னா பெரிய விஷயம். ஸோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா 7 கலரில் கிடைக்குது. ஸோ என்னென்ன கலர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து வெப்சைட்லேயே பார்த்துக்கலாம். ஸோ டெலிவரி கமிட்மெண்ட் அதற்கப்புறம் தான் தெரியப்படும். ஏன்னா புக்கிங்களை பொறுத்து தான் அவங்க வந்து ப்ரொடக்ஷனை பிளான் பண்ணுவாங்க. சில லாட் வெஹிக்கிள்ஸ் வந்து டீலர்களுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவங்க அந்த லான்ச் பண்ணணும், அந்தந்த டீலரில் இந்த லான்ச்சிங் ஈவெண்ட் நடக்கணும், அந்தந்த ஏரியா மேனேஜர்ஸை வச்சு அப்படிங்கிறதுக்காக. ஸோ எல்லா டீலர்களுமே வந்து வெஹிக்கிள் வந்து டிஸ்பிளேல இருக்குது. 2-3 வெஹிக்கிள் டிஸ்பிளேல இருக்குது. டெஸ்ட் டிரைவ் வெஹிக்கிள் எல்லாமே எல்லா டீலர்லையுமே இருக்குது. பட் டெலிவரி கமிட்மெண்ட் அப்படிங்கிறது இன்னமும் நமக்கு அதிகாரப்பூர்வமான எந்த தகவலும் வரல. மேலும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தபடி இந்த சேலரி ஸ்லிப் ஆர்கனைஸ்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தீங்களா உங்களுக்கு வந்து நீங்கள் ஈஸியாக லோன் கிடைக்கும். சில பேர் வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஆனால் அவங்கள்ட்ட உரியான சேலரி ஸ்லிப் இருக்காது. அவங்கள்ட்ட வந்து சேலரி வந்து பேங்க்கில் கிரெடிட் ஆகாது. ஸோ அப்படி உள்ளவங்க பேங்க்கில் எனக்கு லோன் வேணும், எனக்கும் கார் வாங்கணும், பட் ஆனால் எனக்கு சேலரி ஸ்லிப் இல்லை சார், என் சேலரி வந்து எனக்கு வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகலை சார், நான் கையில் தான் வாங்கிட்டு இருக்கேன், நான் எப்படி கார் லோன் வாங்குவது அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து நான் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.